மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு விளக்குத்தூண் அமைந்துள்ள பெருந்தலைவர் காமராஜ் உருவ சிலைக்கு மதுரை காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கப்பட்டன. அதற்கு பின்பு வடக்கு மாசி வீதி மேலமாசி வீதி அமைந்துள்ள பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மதுரை வர்த்தக காங்கிரஸ் சார்பில் மாலை அணிவித்து முன்னாள் மாவட்ட வர்த்தக காங்கிரஸ் தலைவர் வேல்பாண்டி உருவப்படத்துக்கு மாலை அணிவித்தும் கன்னியாகுமரி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எச் வசந்தகுமார் அவர்களுக்கு உருவ படத்துக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மதுரை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கார்த்திகேயன், வர்த்தக காங்கிரஸ் மாவட்ட தலைவரின் மகன் விக்னேஷ் முத்தரசு மற்றும் நல்லமணி மகிளா காங்கிரஸ் தலைவர் ஷானவாஸ் பேகம், சிறுபான்மை பிரிவு பாட்ஷா மற்றும் சிலுவை ஜெயந்திபுரம் காங்கிரஸ் கவுன்சிலர் முருகன் உட்பட ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கப்பட்டது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.